இல்லை சார், கொஞ்சம் கடன் இருக்குது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு படம் பண்ணணும், அதை நீங்கள் தான் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன். என் யூனிட் பேர் எல்லார் பேருமே போட்டுக்கோங்க அப்படின்ட்டாரு. ஸோ அப்போ ஒரு கஜேந்திரகுமார்னு ஒருத்தர்ட்ட கதையை கேட்டோம். அவர் சாரே சொன்னார், கதை சொன்னார், கதை நல்லா இருந்தது. என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சின்ன தம்பி நல்லா ஓடிட்டு இருந்தது. அப்புறம் ரஜினி படம் போக்கிரி ராஜா ஓடிட்டு இருந்தது. சின்ன தம்பியிலேருந்து இது ரஜினிலேருந்து போக்கிரியும் சின்ன தம்பி தம்பி எடுத்து போக்கிரி தம்பின்னு ஒரு டைட்டில் கொடுத்தாரு. அந்த படம் வந்து இருபத்தி எட்டு நாளில் ஆர்ஓ ஃபிலிமில் அவுட்டோரில் ஷூட் பண்ணி கொடுத்தாரு கேசவன் சார் கேமரா. நாங்கள் அழகாக அதை ஒரு நல்ல விலைக்கு விற்றுட்டு அந்த கடனை அடைச்சிட்டு வெளியில் வந்தோம். ஏதாவது ஒரு மேடை கிடைக்கும் அவருக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சேன். இன்றைக்கி அந்த நன்றி அவருக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா தயாரிப்பாளர்களின் டைரக்டர்கள் தான் இங்கே மேடையில் உட்காந்துருக்கிறாங்க எல்லாருமே. ஒரு தய ஏன்னா அது தனிப்பட்ட முறையில் நிறையா தடவை அவருக்கு thanks சொல்லிட்டேன், அவருக்கே தெரியும். இப்போ என்னென்னா அதே மாதிரி மன்சூர் அலிகான் படமும் நான் வந்து பிஆர்ஓவில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கிறேன். என்ன காசு சம்பளம் பேசுகிறாரோ அதை வேலை செய்கிறதுக்கு முன்னாடி கொடுத்துருவாரு. அப்படி ஒரு மனசுக்கு உரியவர் அவர். இந்த ஏஎல் ராஜாவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல மனசில் இருக்கவங்க தான் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி சந்தான பாரதி சாரும் அதே மாதிரி அவர் சொல்லிட்டாரு, நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாரு. இந்த சூரியனும் சூரியகாந்தி மிகப்பெரிய வெற்றி அடையணும். அதே மாதிரி தேசிய விருது பெற்ற அப்புக்குட்டி நடிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி நம்ம மஸ்தான் மஸ்தான் மாஸ்டர் பற்றி சொல்றதை நாள் முழுக்க சொல்லிட்டு இருக்கலாம். நீங்கள் யார் வேணாலும் படம் எடுக்குவாங்க. மஸ்தான் மாஸ்டர் போட்டுட்டு என்கிட்ட பணமே இல்லை, ஒரு அரை நாளில் பாட்டு எடுத்து கொடுக்கன்னா அரை நாளில் ரெண்டு பாட்டு எடுத்து கொடுத்துருவாரு. அந்த அப்படி ஒரு திறமைசாலி அவர். ஆமாம், முடிஞ்சால் அவரே பணம் போட்டு எல்லாம் பண்ணி கொடுத்துருவாரு. ஆமாம், இல்லை எல்லாரும் பார்க்கணும்ல, எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்குது, நடிக்கணுங்கிற ஆசை. அப்பப்போ அந்த ஆளை வந்தான் கமல் அப்பப்போ எட்டி பார்க்குறது. ஸோ இப்போ இந்த ஜாதியை வச்சு படம் எடுத்தேன்னு சொன்னார். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களம் குருக்கள் சார் பையனை பற்றி சொல்லணும். அதாவது அவர் பேருக்கு தகுந்த மாதிரி எல்லா பூஜையிலும் வந்து மங்களகரமாக பூஜை நடத்தி கொடுப்பாரு. அவர் பையன் இன்னைக்கு வந்து ஒரு ஹீரோவை அறிவாங்கிறது அவருக்கு சினிமாவில் கிடைச்ச மிகப்பெரிய பேர். ஸோ அவர் அவருக்காண்டி ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஜாதியை வச்சு படம் எடுத்திருக்கிறாங்க. பொதுவாக ஜாதி மதம் இனம்லாம் சினிமாக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கேயுமே ஜாதி இருக்காது. நீங்கள் அது வந்து ஒரு சமதர்ம சமுதாயம் மாதிரி. இது தேட்டரில் இருந்தாலும் சரி, சினிமா தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, எங்கள் ஜாதி பாகுபாடே கிடையாது, இன பாகுபாடு கிடையாது, மொழி பாகுபாடு கிடையாது. ஒரு ஒற்றுமையின் இடமா தான் வந்து சினிமா இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் உட்காந்து படம் பார்க்கும்போது பக்கத்தில் எந்த ஜாதிக்காரன் உட்காந்துருக்கான்னு பார்க்க மாட்டோம். நம்ம தெரிஞ்சு படம் நல்லா இருந்தால் ரசிப்போம், ஜாலியாக இருப்போம், படம் பார்த்துட்டு வருவோம். ஸோ அந்த சினிமாவை நேசிக்கிற சுவாசிக்கிற அத்தனை பேருமே ஜாதி பார்க்க மாட்டாங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இந்த ஜாதியை வந்து என்னென்னா பொதுவில் வைக்காம வீட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்கன்னா கலவரம் வராது. பொண்ணு எடுக்கிறது பொண்ணு கொடுக்குறது அதோடு நிறுத்திக்கணும். ஆனால் அது வெளியில் வரும் போது வெட்டுக்குத்தா மாறுது. அந்த சாதிங்கிறதுல அந்த தீயை இழுத்து விட்டோம்னா அதுதான் தீயாக பரவுது. எப்படி ஒரு செய்தியை வந்து செய்தியாக போடுறாங்க பாருங்க, அது மாதிரி அது பரவுறது. ஸோ அந்த அதெல்லாம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் இருந்தோம்னா எல்லாம் நல்லது. அது அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தரபாண்டியன் வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி டெய்லி பஞ்சாயத்து அதுதான். ஒரு ச உதயகுமார் சார் பார்த்தோன்னே கிளம்பலாமான்னு கேட்டார். ஏன்னா இந்த பெப்சி கூட பேசி பேசி டயர்டாயிடுச்சு. இன்னைக்கு கூட நடிகர் சங்கத்து கூட ஒரு மீட்டிங் நடந்தது. அடுத்தடுத்து அடுத்து அடுத்தடுத்து கொஞ்சம் நிறைய மீட்டிங் இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரத்தில் திரையுலகம் சார்பில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தா சார்பில் ஒரு பரபரப்பான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ அதை மட்டும் சஸ்பென்ஸாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த ஏஎல் ராஜாவோட சூரியனும் சூரியகாந்தி படம் மிகப்பெரிய வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நடிக்க ஆரம்பிச்சு பே நல்லா பேச கற்றுக்கிட்டான்னு நினைக்கிறேன். அடுத்த படத்தில் இதை விட நல்லா பேசுவாங்க. ஆக ஏதோ ஒன்று நடக்குது, இறைவன் அருளால் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்குது. அது ஏன்னா இன்னைக்கு ஒரு ட்ரெய்லர் ரிலீஸுக்கு இவ்வளவு கூட்டம், வாழ்க்கையில் எனக்கு ஃபஸ்ட்டு டைம் நான் உள்ளே வராமையே அந்த எட்டி எட்டி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கான ஆளானது இந்த ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் என்னை எந்திரிச்சு அதை நீ சொல்லியிருக்கிற கருத்து வந்து அந்த பாரதி அம்பேத்கரும் என்ன சொன்னாங்க, என்ன நினைச்சாங்க, அந்த கருத்தை தான் நீ சொல்லியிருக்க. இது தொன்று தொட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். நம்ம சின்ன வயசுலேருந்து சாதிகள் இல்லை அடி பாப்பான்னு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். எக்ஸாமில் எழுதிடுவோம், அந்த கவிதைக்கு மார்க் வாங்கிடுவோம். பாரதியார் இதுக்காக தான் எழுதிக்கிறாருன்னு நினச்சிருக்காங்க. மற்ற அதை அதை மீறி யாருமே திங்க் பண்ணல. இதுதான் உண்மை. எந்த ஒரு நல்ல விஷயமுமே நாம் படிப்பதற்காக, அப்புறம் ரெண்டாவது பார்த்தா அடுத்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்காக, மீதி அதை கடைப்பிடிக்கவோ அதை நம் வாழ்க்கையில் எடுத்து அதை செயல்படுத்தவோ அதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லை. ஏன்னா அடுத்த கட்ட நம்ம போராட்டம் நம்ம துரத்திட்டு இருக்கு, நம்ம போராட்டத்தை துரத்திட்டு இருப்போம். நடுவில் நம்ம கொஞ்சம் கேப்பு கிடைக்குது பாருங்க, அப்போ தான் சமுதாயத்தை பற்றி திங்க் திங்க் பண்ணிட்டு இருப்போம். ஸோ இந்த கேப்பு கிடைக்கிறப்ப அரசியலுக்கு வர்றவங்க, கேப்பு கிடைக்கிறப்ப சமுதாயத்தை பற்றி திங்க் பண்ணுறவங்க இந்த நாட்டில் நிறைய பேர் ஆயிட்டாங்க. அதே மாதிரி கேப் கிடைக்கிறப்போ சினிமாவில் நல்ல விஷயத்த சொல்கிற ஆளாக நீ மாறிடக்கூடாது. உன்னுடைய முதல் படத்தை, அதான் சொல்ல வர, உன்னுடைய முதல் படத்திலிருந்து எல்லா படத்திலும் ஒரு தெளிவான ஒரு கருத்தை நீ முன்வைத்து நீ எடுக்கிற உன்னுடைய வீரத்தை நான் பாராட்டுகிறேன். அது கஷ்டங்கள் வரும், நஷ்டங்கள் வரும், ஆனால் அதுக்கு உன்னோட தோள் நிற்கிற நீ சொன்னிய உன்னுடைய நண்பர்கள், தயாரிப்பு, இணை தயாரிப்பு, அவங்க எவ்வளவெல்லாம் உனக்கு உதவி செய்தாங்கன்னு அந்த மாதிரி உதவி உனக்கு தொடர்ந்து கிடைக்கட்டும். நீ வந்து வெற்றிகரமாக அன்பு தம்பி ஏ எல் ராஜாவுக்காக நிச்சயமாக இது ஓடும். அதை நீ கூட சொல்லலைன்னு நினைக்கிறேன். என்னுடைய நண்பர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகை நண்பர்கள், எங்கள் அண்ணன்மார்கள், தம்பிங்க, நான் நேசிக்கிற அனைவருக்கும் உனது சார்பாக நான் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த படம் சூரியனும் சூரியகாந்தியும் என்கிற அருமையான டைட்டில், இது அழகான டைட்டில். இந்த படத்தை வெற்றி படமாக மாற்றுவதற்கு உங்களால் இயன்ற அளவு உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு.
நேரம் கிடைக்குதே கிடைக்கலையா, கிடைக்கிற கேப்ல ஏர் ஓட்டின்னு சொல்ற மிகப்பெரிய கலை உழவன் ஏ எல் ராஜனுடைய படம் மிகச்சிறப்பான வெற்றி அடைய வேண்டும்னு எல்லாருடைய மன துடிப்புகளிலிருந்து எடுத்து சொல்றேன். முடிச்சில்ல, ஆரம்பிக்கிறேன். அது என்னது, மைக்குக்கு இப்பதான் வந்து வேல்யூ கூடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும் அரசியல் மைக்குக்கு இப்பதான் வேல்யூ கூடிக்கிட்டு இருக்கு. அதனால மைக்கை பார்த்தாதான் நம்முடைய ஒரு தமிழன் பேசாம இருக்க முடியாது. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். தமிழகத்தில் வந்து எண்பத்தி ஒண்ணுல ஆர் வி உதயகுமாரை மாணவராக இருந்து சந்தித்த போதிலிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் சூழல் அதிகமாக பணம் வச்சுக்கிற இடத்துல கருத்துக்கள் இல்லை. கத்தி கபடா ரத்தம், ஒருத்தன் தவறா ரயில் நிப்பாட்டுறான். எவன் வந்து சின்ன படம் சொல்றானா அவன் கருத்துக்களை வைத்துக் கொண்டு சமூகத்திலிருந்து நான் வந்திருக்கேன், வீதியிலிருந்து வந்திருக்கேன், கிராமத்துல வந்திருக்கேன், மனுஷன் பிறந்தா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும். அப்படி சொல்லக்கூடிய எல்லாருமே சின்ன குறைந்த பட்ஜெட்டில் படம் எடுக்கிறார்கள். அந்த இடத்துல குறைந்த இடத்தில் அகத்தியர் மாதிரி இருக்கிற சிறிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிற அனைவர்களின் சார்பாக உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரியும். நீங்க தாங்க திரைப்பட உலகத்தை காப்பாற்றுகிறீர்கள். அதனால தான் சொல்றோம், பெரிய ஸ்டார் நடிகர்களுக்கு திரைப்படங்கள் இருக்கிறது, தியேட்டர்கள் இருக்கிறது. சிறிய முதலீட்டு படங்களுக்கு தனியாக ஒரு தியேட்டர் கொடுங்க, நூறு சீட்டு நூத்தி ஐம்பது சீட்டுன்னு சொல்லி பதினைந்து வருடமாக சங்கங்கள் போராடி கொண்டிருக்கின்றன. ஆனா இது வரைக்கும் விடிவே இல்லை. இதை எங்க சொல்லணும்? மைக்கு சொல்ல, மைக்கு முன்னாடி தான் சொல்லி ஆகணும். அதை நான் முதலில் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே அவன் மாறுவதை போ அப்படின்னு சொன்ன பட்டுக்கோட்டையாருடைய அந்த பாட்டை ஏ எல் ராஜா கடைசியில ஒரு பாட்டு, என்ன ஜாதி என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய அந்த பேராண்மையை நினைவுபடுத்தி சொன்னது உண்மையிலே நீ ஒரு தமிழ் மண்ணில் பிறந்த மிகப்பெரிய கலைஞன், உங்களுக்காகவே இந்த படம் ஓடணும். ரெண்டாவது, என்னுடைய நண்பன் செங்கதிர்வாணன், ஒரு கிராமிய மண்ணிலிருந்து வந்தக்கூடிய அந்த கவிஞன் செங்கதிர்வாணனுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் நீடூழி வாழ வேண்டும்.
ஒரு அப்புக்குட்டி, நீங்களாம் கேரளாவில் பிறந்திருக்கணும், இங்க வந்து பிறந்துட்டு சும்மா சைடில் நடிக்க வச்சுட்டு இருக்காங்க. கதைகள் இருக்கிற இடத்துல கதாநாயகன் இருக்கிறான், கதைகள் தான் கதாநாயகன். அது மாதிரி பார்க்கும்போது அப்புக்குட்டி வந்து எங்களுடைய குருநாதர்கள் ஒருவரான சந்தான பாரதி அவர் அவர்கிட்ட கதை சொல்லி இந்த கதையை என்ன எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அதுதான் சூரியனும் சூரியகாந்தியும். உங்களுக்கு தெரியும் சூரியனுடைய பவர் என்னன்னு. தமிழ்நாட்டில் சூரியனுடைய பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதோடு மறந்து போன அந்த சூரியகாந்தியும் சேர்த்து நீங்க எடுத்திருக்கிறீங்க. திராவிட இயக்க சிந்தனை உள்ள தமிழ் உணர்வுள்ள எல்லோரும் இந்த படத்தை பார்ப்பார்கள். எனக்கு பெரிய ஆச்சரியம். இதுக்குள்ள ஒரு குருஜி இருக்கார், டெய்லி குருஜி பிரைவேட் லிமிடெட். ஆனா உள்ள பார்த்தீங்கன்னா சிறு தெய்வங்கள் இருக்கு. ஒரு பெரிய கருத்து சொல்லக்கூடிய சின்ன சின்ன டீ கோடுன்னு சொல்லுவாங்க. நீங்க பெரிய படமா இருந்தா டீ கோடுன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் பல்வேறுபட்ட சம்பவங்கள். ஒரு பெரிய படத்துல இப்பெல்லாம் கஞ்சா விற்கணும், இல்லைன்னா வந்து கத்தி எடுத்து குத்தணும். அந்த குத்தத்தை இவ்வளவு சுகமா குத்துறவங்கலாம் ஹீரோவா இருக்கான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சந்தான பாரதி சார் எதுக்கு தேவையில்லாம அந்த படம் எடுத்தார்? குணான்னு ஒரு படம் எடுத்தார். அப்ப பேர் வாங்க வாங்கணும். ஆனா படம் அல்லது யாரு ஒரிஜினலுக்கு எப்பயுமே வேல்யூ கிடையாது. குணா வந்து ஒரிஜினல். அதை பார்த்து அந்த படத்தை குணா குகையில விழுந்தான். அண்ணாம்பாரு நூறு கோடி படம் மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு. தமிழ்நாட்டுல ஒரிஜினலுக்கு எப்பயுமே வேல்யூ கிடையாது.
குகையை கண்டுபிடிச்சது இவர்.
ஆமா, நான் அந்த படத்துல பணியாற்றினேன். அவருடைய தம்பி ஆர் எஸ் சிவாஜியும் நானும் கமல் சாரும் சேர்ந்து தான் போயிட்டு குணா குகையை தேடி பிடிச்சு வந்தோம். அந்த குணா குகையில நாங்க பார்த்து குணா படம் பார்த்தோம் எத்தனை பேருக்கு தெரியாது. அந்த குணா குகையின் அதிசயங்களை நான் ஒரு யூடியூப்ல பேசினேன். ஒன்றரை லட்சம் பேர் பாக்குறாங்க. அவங்க எல்லாம் தேட்டர்ல வந்து கூட நூறு நாள் தாண்டி ஓடி இருக்கும். என்னன்னா ஒரிஜினலுக்கு வேல்யூ கம்மி, ஆனா அதை போல இருப்பவர்களுக்கு காலம் பெரிய இடத்தை கொடுக்கிறது. ஆனால் சில ஆண்டுகள் நகர்ந்து பார்த்தால் ஒரிஜினலை தேடி தேடி தேடுகிறது. அதுதான் தமாகும். இந்த ஒரிஜினலை, இந்த தொழில்நுட்ப கலைஞர்களை காலம் மறுபடியும் தேடும். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
டைம் ஆகிட்டு இருக்கு. மேடையில் அதை சாக்கா வச்சு பேசுறது ரொம்ப கஷ்டம்தான். பட் இருந்தாலும் நிறைய பேச வேண்டியிருக்கு. சினிமாவை நேசிக்கக்கூடிய அற்புதமான மனிதர்கள்லாம் இங்கே ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. இந்த மேடையிலேயே ரொம்ப அற்புதமான ஒரு மேடையாக இருக்குது. பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஷூட்டிங் டென்ஷனில் நான் ஓடியாந்தா கூட இந்த மேடையில் வந்து உட்காந்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த உழைப்பு அப்போ அவ்வளவும் வந்து இதோட இயக்குனரும் தயாரிப்பாளரும் ஏ எல் ராஜா அவர்களுக்கு தான் சேரணும். ஏன்னா ஒரு ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு ஒரு படுற கஷ்டங்கள்லாம் நேரில் பார்த்துட்டு இருக்கேன். ஒரு படத்தோட வெற்றிக்காக அவர் போரா அவருடைய போராட்டம் வந்து மிகப்பெரிய போராட்டம். இந்த படம் வந்து அவருக்காகவாவது மிகப்பெரிய வெற்றி அடையணும். அப்புறம் இந்த படத்தில் நடிச்சிருக்க மங்களநாத குருக்கள் ஐயா அவரோட பையன் ஸ்ரீஹரி, அவர் என் படத்தில் தான் முதல்ல வந்தார், நடித்தார். இந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. அப்புக்குட்டி ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அப்புக்குட்டி சார் சொன்ன மாதிரி அவர் வந்து கேரளாவில் தான் பிறந்திருக்க வேண்டியவர்.
உண்மையிலே ஒரு அருமை அருமையான கலைஞன். என்னுடைய ஆரம்ப கால படங்களில் அப்புக்குட்டி நடிச்சிருக்காரு. இப்போ சமீபத்தில் நடிக்காமல் போயிட்டாரு. கண்டிப்பாக அவரை நான் யூஸ் பண்ணிக்குவேன். அவங்க கூட நடித்த ரேவதி அவர்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இந்த படத்தில் நடித்த அத்தனை டெக்னீஷியன் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ராஜா அவர்களை பற்றி இந்த படத்தை வந்து எத்தனை பேர்கிட்ட போட்டு காமிச்சாரு, எவ்வளோ பேரை இந்த ஃபங்க்ஷனுக்கு காமிச்சாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஷார்ட் டைம்ல இவ்வளோ பேரை அரேஞ்ச் பண்ணி இந்த விழாவுக்கு அழைக்கிறதுங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஸோ அதை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மெட்டீரியலாக அவங்க கொடுக்குற வந்து ட்ரைலரும் சரி பாடலும் சரி ஒரு குவாலிட்டியாகவும் ரொம்ப அற்புதமாகவும் அவங்க பண்ணியிருந்தாங்க. இந்த சின்ன ஒரு பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில் ஒரு படம் வர்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய நான் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
நண்பர்கள், இணையதள நண்பர்கள், பிஆர்ஓ கோவிந்தராஜ் சார், அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு பெரிய பேச்சாளர், தயவு செஞ்சு நீங்களாம் கை தட்டிடுங்க. நன்றி நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும். இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான ஏஎல் ராஜா சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சார் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு கலக்கலாக இருக்கார், கை கொடுங்க சார். மிஸ்கின் சார் மாதிரி நீங்களும் பெரிய அளவில் வரணும், வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் ஸ்ரீஹரி, அவரை பார்க்கும்போது பருத்தி வீரன் படத்தில் கார்த்திக் சாரை பார்க்குற மாதிரியே இருக்கு. ஏலே ஏலே அப்படி ஆள் இப்போ நல்லா செக்க சிறப்பாக இருப்பார். ஆனால் அந்த சாங்கு ஃபைட்டெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி நல்லா தாடியெல்லாம் வளர்த்துட்டு நல்லா அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மங்களநாதன் குருக்கள் ஐயா இங்கே இருக்கீங்களா? வெளில நீங்கள் இப்போ எதுக்கு வெளியிலே நின்றுட்டு? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இவர் வந்து மந்திரம் தான் ஓதுவாருன்னு பார்த்தா இதில் வேஷ்டியை மடித்து கட்டிட்டு மாணிக் பாஷா மாதிரி அப்படி இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன்னா ஐயா தான் எல்லா சினிமா பூஜையிலையும் மந்திரத்தை போட்டு வாழ்த்துக்களோட ஆரம்பிக்கிறாரு. உங்கள் நீங்கள் வந்து எல்லாரையும் வாழ்த்துறீங்க, உங்களை வாழ்த்துறதுக்காக எல்லாருமே வந்திருக்காங்க. நன்றி நன்றி. அப்புறம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படம் இந்த படம்னு சொல்கிறேன் இல்லையா, இப்போ உங்களுக்கே டவுட்டாக இருக்கும் இது எந்த படமாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கே ஒரு ஒரு சின்ன ஒரு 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 போட்டி ஒன்று வைக்கிறேன். அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அது என்னன்றதை அப்புறம் சொல்கிறேன். இந்த படத்தோட பேர் இந்த படத்தோட பேரு யாரும் வேணும்னே தான் ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா டேய், நான் கூட்டிக்கின்னு வந்த ஆளுங்க கை தட்டல, கொஞ்சமா தட்டுங்க கொஞ்சமா தட்டுங்கன்னாங்க. நீங்க அதிகமா தட்டி அவங்களுக்கு சுகர் ஏறி போய் ப்ரெஷர் ஏறி போய் சுவிட்சே ஆஃப் பண்ணிட்டாங்க போல. இந்த படம் இது என்ன படம் அப்படின்றத வந்து நீங்க கமெண்ட்ல யாரு கரெக்டா சொல்றீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு. அது என்ன பரிசுன்றத சொல்றேன். இப்போ இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள், அவருக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு. சிவகுமார், நடிகர் சிவகுமார் சாரோட பையன், அவரோட பேருக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் உண்டு. சுதந்திரம் வாங்கி தந்த தாத்தா அவர்களுக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு.